கஜானனம் பூதகநாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எனது அருமை retro aanmeegam பக்தி சேனலுக்காக உங்களை வணங்கி வரவேற்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள் நம்மளுடைய சேனலில். உலகெங்கும் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள், பக்தகுடி மெய்யன்பர்கள், பனிரெண்டு ராசியினர்கள், அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசியை அடிப்படையாக கொண்ட மனிதர்கள், ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? இப்போ விருச்சிக ராசி என்பது காலச்சக்கரத்திற்கு எட்டாவது வீடு. எட்டாவது வீடு என்பது எப்படிப்பட்டது என்றால் கார்த்திகை மாதத்தில் வருகிறது. அந்த வீட்டினுடைய அதிபதி யார் என்றால் செவ்வாய் பகவான். விசாகம் நட்சத்திரம் நாலாம் பாதம் அங்கே இடம்பெறுகிறது. அனுசம் நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் அங்கே நான்கு பாதங்கள் இருக்கு. கேட்டை என்று சொல்லக்கூடிய புதனுடைய நட்சத்திரங்கள் நான்கு பாதங்கள். அந்த நட்சத்திரம் அது நாலு பாதம். அப்ப செவ்வாயில் குரு, செவ்வாயில் குரு, செவ்வாயில் சனி, செவ்வாயில் புதன். அப்ப இந்த ராசிக்கு செவ்வாயில் இருக்க குரு நல்ல மங்களகரமான தன்மையை தருவார், அதுல ஒரு மாற்றம் இல்லை. செவ்வாயில் சனின்னு வரும் பொழுது கொஞ்சம் சிக்கல்கள் வரும். செவ்வாயில புதன் என்பது அதுவும் பெரிய போராட்டங்களை கொடுக்கும். அப்ப இந்த நட்சத்திரங்களின் அடிப்படையில் பார்க்கிற பொழுது இந்த ஆண்டில் குரு பகவான் மிதுன ராசியில் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். இப்போ படிக்கக்கூடிய குழந்தைன்னா அலைஞ்சு தெரிஞ்சு தான் படிக்கணும். அஞ்சாம் இடம் என்பது ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், இல்லை என்றால் குரூப் ஒன்று குரூப் ரெண்டு இது மாதிரியான எக்ஸாம் எழுதுகிறவங்க அவங்க சிரமப்பட்டு தான் அவங்க படிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க உடல் ரீதியாக மனோ ரீதியாக. இந்த குழந்தைகளை மட்டும் எடுத்துக்குவோம், ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் ஏற்கனவே படிச்சுட்டாங்க. கவர்மெண்ட் அரசாங்க சம்பந்தமான துறைகளில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கா? தட்டி தட்டி போகுது. யார் யாரெல்லாம் கால்பர் பண்ணுறானோ எந்தெந்த எக்ஸாம் இருக்கோ எல்லாம் எழுதுறாங்க. அதில் விருச்சிக ராசிக்காரை மாறி அப்படியே எப்படி இருக்கும், பின்னங்கால் பெடல் அடிக்க மேலே போய் போய் கீழே விழுகிறான், ரொம்ப சிரமப்படுறான். அதனால் விருச்சிக ராசி என்பது காலச்சக்கரத்திற்கு எட்டாவது ராசி. அதில் ஒரு வலியும் ஒரு வேதனையும் ஒரு அசிங்கமும் அவமானமும் கஷ்டமும் ஒரு முயற்சிகளில் தொய்வும் தடங்கல்களும் வெற்றியை பெற முடியல.
அந்த நட்சத்திரத்தில் தான், அந்த ராசி வீட்டில் தான் சனியினுடைய நட்சத்திரம் இருக்குது. மூன்றாம் இடம் என்பது மகரத்தை குறிக்கக்கூடியது, அதான் வெற்றிக்குரியவர். மூன்றாம் இடம் தான் தைரிய வீரிய விஜய ஸ்தானம். ராசிக்கு ஏழுல தான் இந்த ஆண்டில் சந்திரன் பிறக்கிறார். அதனால் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரசு வேலைகள் கிடைப்பதற்கு ரொம்ப கடினமாக போராடணும். கார்த்திகை நட்சத்திரம் நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு பிறக்குது. இந்த ஆண்டு கன்னியா லக்னத்தில் பிறக்குது. ஒரு அளவிற்கு உயிர் காரகத்துவங்கள், அதாவது நல்ல ஒரு பதவி ப்ரொமோஷன் ஒர்க் அவுட் ஆகும். ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அதில் ஒரு முன்னேற்றம் உண்டாகுது. அப்போ கல்வியில் கேள்விகளில் வெற்றி பெற முடியுமா அப்படின்னால் என்னாகும் அப்படின்னா சிரமங்களை கொடுக்குது. குருவோட அதிசார காலகட்டத்தில் ஒன்றா உங்களுக்கு வெற்றி பெற்றிருக்கலாம். எப்பொழுது கடகத்துக்கு குரு வர்றாரோ அப்பொழுதுதான் நீங்கள் எதிர்பார்த்த ஒன்றை வெற்றி பெற முடியும். அதனால் இந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போது குருவினுடைய பயிற்சி பின்னால் வரும் பொழுது கண்டிப்பாக அரசு வேலை உண்டு, திருமண வாய்ப்பு உண்டு, குழந்தை பாக்கியம், அழகான பெண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு பொறுத்தளவில் இரண்டாம் நாலாம் வீட்டில் ராகு. ஒரு சிலருக்கு பழைய வாகனங்களை விற்றுட்டு புது வாகனம் வாங்கலாம், பழைய வீடை விற்றுட்டு புது வீடு வாங்கலாம், அப்படிலாம் ஒரு ஆசை, ஒரு யோகம் இருக்கு. அதே போல் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பனிரெண்டாம் வீட்டை பார்ப்பதினாலும் எட்டாவது வீட்டையும் அந்த கேது பார்வையினாலும் என்னாகும், கொஞ்சம் உடல் பெயின் ஏற்படும். ராத்திரி படுத்தா கொஞ்சம் தூக்கம் வர்றதுல சிரமம் இருக்கும். ஒரு சிலருக்கு பூர்வ புண்ணியத்தில் இருந்து ஒரு நல்ல செய்திகள் உண்டாகும். இந்த காலகட்டம் குலதெய்வத்தை இறுக்கி பிடிச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்களில் குலதெய்வ வழிபாடு தான் விருச்சிக ராசிக்கு. உங்களுக்காக யார் யாரோ பிரார்த்தனை பண்ணி கொண்டிருப்பார்கள். நீங்கள் வணங்க வேண்டியது லக்ஷ்மி நரசிம்மர். நரசிம்மரை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். இரண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் கோபம் பழியா வரும். ரெண்டில் செவ்வாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்துவார். ஏன்னா அவரே ஆறுக்குடையவராக இரண்டில் இருக்கும்போது அது ரெண்டு கூடியவன் குருவும் பார்ப்பதினாலும் சனி உத்தியோகக்காரகன் பார்ப்பதினாலும் ஒரு சின்ன வேலை வாய்ப்பு கிடைக்கும், வருமானம் வரும். இது வரைக்கும் வேலையே கிடைக்கலைங்கிறவங்க ஒரு வேலை வரும், அதில் ஏறி உக்காந்துக்கிட்டு அப்புறம் கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணுங்க.
குடும்பத்தில் பொறுத்தளவில் கௌரவமான அரசு அரசாங்க பதவி கிடைக்கக்கூடிய காலம். எக்ஸாம் எழுதுனா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு கர்மா அதையெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை உண்டாகும். குரு செவ்வாயும் சூரியனையும் பார்வையிடுவதனால் திருவண்ணாமலையில் இருக்கிற சேசாத்ரி சுவாமிகள் அந்த மகானை வணங்கி வழிபட்டால் இந்த ஆண்டு நூறு சதவீத வெற்றி உண்டாகும். கிரி சுற்றம் பரிசுத்தம், கிரி சுத்திக்கிட்டே இருங்க. கிரிவலம் மகிமை வாழ்க்கையில ஜெயிக்கும். எண்ணற்ற சித்தர்கள், ஜீவன் முக்தர்கள், மகான்கள். உங்க ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லக்கணம் விழுந்திருக்குது, அவரே ரெண்டில் உட்கார்ந்து உங்க ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் எட்டுல மறைஞ்சிருந்து வக்கரமாகி பார்த்தனாலும் இந்த ஆண்டு முழுவதும் கண்டிப்பாக நூறு சதவீத வெற்றி உண்டு. திருவண்ணாமலையில் எல்லா லிங்கங்களையும் வணங்கிவிட்டு கடைசியில் ஈசானிய லிங்கம் என்று சொல்லக்கூடிய அங்க ஈசானிய ஞான தேசிகர்னு ஒரு மகான் ஜீவ சமாதி ஆயிருப்பார், பள்ளத்துக்குள்ள இருப்பார். அங்கே போய் இருந்து தவம் பண்ணிவிட்டு வாருங்கள். அங்கே இல்லாத ஏழைகளுக்கு உணவு கொடுங்க, சாதுக்களுக்கு சன்னியாசிகளுக்கும் கொடுங்க, கண்டிப்பாக நன்மை நடக்கும். ஒரு சொத்து விற்கவே மாட்டேங்குது, விற்கமா வித்துறோம். வீடு கட்டலான்னு நினைக்கிறோம், பழைய வீட்டை என் தம்பி எழுதி கொடுக்க மாட்டேங்கிறான், கொடுத்துருவான். என் தங்கச்சியெல்லாம் கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க, சொத்தை பிரிக்க விட மாட்டேறாங்க, நடந்துடும். என்ன பண்ணணும்? வீடு இடம் விற்கலையா, சொத்து விற்க மாட்டேங்கிற, அந்த இடத்துல போய் ஈசானியத்தில் கொஞ்சம் மண்ணை எடுங்க, அதை வீட்டில் கொண்டு வந்து பிள்ளையாரை பிடிச்சி வச்சு சாமியை கும்பிட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சந்திர ஓரை வரும், காலையில் பத்து டு பதினொன்று ஓடு நீரில் கரைங்க, சொத்து வித்துரும். அதே போல் நிறைய பேர்கள் கோவிலுக்கு இந்த ஆண்டு முழுவதும் லைட் வாங்கி கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் அரசாங்க வேலை உண்டு. உங்கள் பேரில் ஒரு பல்பு, ஒரு டியூப் லைட்டு, குண்டு பல்பு, சிபிஎல் லைட்டு ஏதாவது கோயில்களுக்கு, இரண்ட கோயில்களுக்கு வெளிச்சம் போடுங்க, தீபம் ஏற்றுங்க, நிறைய வாங்கி கொடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஈசானாம் சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மனோ அதிபதி பிரம்மோ சிவமே அஸ்து சதாசிவம். சதாசிவ பிரம்மேந்திராள்னு நெரூரில் இருக்கார். அவர்கிட்ட போய் அங்கே பூர்ண சரணாகதி அடைங்க. நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராள் இந்த ஆண்டு முழுவதும் அவருடைய ஃபோட்டோவை வச்சுக்கோங்க. அந்த மகானுக்கு தீபம் ஏற்றுங்க, அந்த திசையை நோக்கி கும்பிடுங்கள், அவர் உங்களுக்கு பூரணமாக கை கொடுப்பார். நன்றி, வணக்கம்.